நீங்க தொடர்ந்து வந்துட்டு எஸ்சி எஸ்டியை பத்தி படம் எடுக்கிறீங்க? ஏன் ஒரு காலகட்டத்துல சின்ன கவுண்டர் படம் எடுத்த போது எங்க போயிருந்த? கோமால இருந்தியா? தேவர் மகன் எடுக்கும் போது கோமால இருந்தியா? அதெல்லாம் ஜாதி படம் இல்லையா? இப்ப தேவராட்டன் ஒரு படம் வந்துச்சு இல்லையா? எல்லா படங்களும் எடுக்கலாம்.
திண்ணையில உட்கார வைக்கல, கீழே குத்த வச்சு உட்கார வச்சு கொட்டாங்குச்சியில டீ கொடுத்தாங்கன்னு குடிச்சிட்டு இருக்காங்க.
ஆனா எஸ்சி எஸ்டி காரர்கள் அனுபவிக்கின்ற அவமானங்களை மட்டும் படம் எடுத்துட முடியாது.
கொட்டாங்குச்சியில கொடுத்தாங்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு. ஒரு நாள் நீ குடிச்சதுக்கே எப்படின்னா 1000 வருஷமா குடிச்சிட்டு இருக்கவனுக்கு எப்படி இருக்கும்?
இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்களுடைய பாதை அடைச்சி இது பொது பாதை இல்ல, இந்த பாதையில வந்துட்டு தாழ்த்தப்பட்டவர்கள் போக கூடாதுன்னு தடுக்கக்கூடிய கிழவி என்னைக்கு என்னால பார்க்க முடியுது இந்த சமுதாயத்துல? அப்ப எப்படி அந்த படத்தை எடுக்க முடியும்? அப்ப ஏன் அவர் வந்துட்டு இந்த மாதிரி படங்கள் எல்லாம் எடுக்கக்கூடாது? என் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்க கடந்து போங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு காலகட்டத்துல இந்த 21ஆம் நூற்றாண்டுல கூட குடிநீர் தொட்டிகளில் மலம் கலக்கப்படுது, பொது பாதையில தாழ்த்தப்பட்டவர்கள் போகக்கூடாதுன்னு தடுக்கப்படுகிறார்கள். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா வேலை செய்யற இடத்துல கூட கொட்டாங்குச்சில தான் சில இடத்துல டீ கொடுக்கப்படுதான். தண்ணீர் குடி என்று கேட்கும் போது கூட அவர் கையை பிடிச்சிட்டு நிக்கணும், நீ தண்ணியை மேல இருந்து அப்படியே ஊத்தணும் என்றால் அதை நக்கி குடிப்பதற்கு நாயா? படையாச்சி ஐயா அற்புதமாக கேட்டார், நாய் நக்கி குடிக்கிற